அப்பா, அந்த எலெக்ஷன் என்னப்பா ஆச்சு? அம்மா மனுத்தாக்கெல்லாம் பண்ணிட்டாவளா?
ஆமா மக்களே, மனத்தக்கெல்லாம் முடிஞ்சு.
எப்பா, அந்த ஊர்ல அம்மாக்கு எப்படிப்பா சப்போர்ட் இருக்கும்? என் மருமவன் இருக்கும்போது எனக்கு வேற யார் சப்போர்ட் வேணும்? அனீஸ் மாமாவாமா? ஆமா, உங்க அனீஸ் மாமனும் இல்ல, குமாமனும் இல்ல. என் மருமவன் உன் மாப்பிள. அவரா? அவரா? ஆமா, உங்க அவரு தான். அவரு என்ன வாய பத்துட்டடக்கா சொல்ல அவள்கிட்ட சொல்லலையா?
இப்பதான் வந்து பேசலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீ வந்து. ஆமா மக்களே, மருமகன் வந்திருந்தாவ.
அவங்க கிட்ட நீங்க எதுக்குமா பேசுறீங்க? எப்ப நீங்க எதுக்குமா பேசுறீங்க அவங்க கிட்டலாம்?
மக்களே பாவம் மக்களே.
அப்பா கூட எப்பவும் பேசிட்டு தான் இருப்பாவ. உங்களுக்கு என்னம்மா? நீங்க இவ்வளவு நாள் பேசிட்டு தானே இருந்தீங்க, நீங்க போய் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு காரியம் ஒண்ணுன்னு பேசிட்டு இருக்கிறீங்களா யாருன்னு பார்க்காம? காரியம் அவன் மாம்ல இன்னட்டி பேசிட்டு இருக்கா.
ஏ விண்மீனு,
அப்பா நீங்க கூட அப்பா சொல்ல மாட்டியா அம்மாட்ட?
ஏ உனக்கு ஒண்ணு உண்மையும் தெரியாம நீ பேசிட்டு இருக்காமா?
ஏம்மா நீங்க போய் பேசுனீங்க? உங்க கெத்த எதுக்குமா விட்டு கொடுத்தீங்க? இங்க பாரு, தியாவைக்காண்டி பேசக்கூடிய ஆளு இந்த மங்காத்தா கிடையாது, சரியா? வேணா உங்க அப்பா மானம் கெட்டவனா இருக்கலாம்.
நான் என் புக்ல இல்லாட்டி நிக்க மாட்டேன், என்ன கிட்ட இழுத்து போடா.
உன் மோ பேசுறத பத்தியா? நீங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா.
ஏடி பிள்ளைகிட்ட வாழுன்னு புரியாம தலையும் புரியாம சொல்லிட்டு இருக்காட்டி, ஒழுங்கா சொன்னாதானே பிள்ளைக்கு புரியும். மெண்டல்.
என்னப்பா ஆச்சு? என்னதான் ஆச்சு சொல்லுங்க.
மக்களே, மருமவன் பாவம், மருமகனை ஒரு ஆள் தூண்டி விட்டு தான் மருமகன் இப்படிலாம் நடந்திருக்காவ மக்களே உங்ககிட்ட.
யாருப்பா தூண்டி விட்டது? உங்க ஊர்ல அந்த மாடு மேய்ச்ச பார்வதி உண்டுல, அவதான். அவியலா? என்ன சொன்னாவ? அவ என்னெல்லாமோ சொல்லி விட்டுருக்கா. அவ சொல்லதெல்லாம் இவன் வந்து பெருசா எடுத்துக்கிட்டு உன்கிட்ட வந்து பேசிட்டான், உன்கிட்ட வந்து சண்டை போட்டான், அவ்வளவுதான். அவன் நாட்டு ஒண்ணுமே கேட்கல. அப்படியாப்பா? இருந்தாலும் யாரும் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்கலாமாப்பா?
சரி, எல்லாரும் எப்பவும் ஒரே போல இருப்பாவலாமா? தெரியாம இப்படி பண்ணிட்டாரு, அதுக்கு எத்தனை நாள் அவர் வருந்தி அழுதுருப்பாரு. சரி விட்டு தள்ளிதோடி
என்னவோ பண்ணுங்க, நீங்க பேசிடுங்க. நான் ஒன்னும் அவர்கிட்ட பேச மாட்டேன், நான் ஒரு கூட வீட்டுக்கு போக மாட்டேன் சொல்லிட்டேன். போக மாட்டாலாம்ல, இங்க தானே இருப்பாளாம். என்ன இவளுக்கு சோறு இல்ல சும்மா எல்லாம் வருது.
இருந்துட்டு போட்டு மனசு மாறட்டு.
உனக்கு என்ன, உன் மூவ வீட்டுல இருந்தா கேட்க நேரத்துக்கு ஆம்லேட்டும் கேட்க நேரத்துக்கு புளிசையும் கிடைக்கும்ல, நீ இருத்துக்கிட்டு உன் மோள.
இல்லாட்டி இப்போ உனக்கு இவ கூட சண்டை போடுறது காட்டி நீ யாரும் இல்லாட்டி உள்ள உனக்கு எலெக்ஷன் வேலையை பாரான்.
ஏதோ கொள்கையெல்லாம் எழுத சொன்னாவ, எழுதுவோமா?
உனக்கு எங்க எழுத தெரியும்? முட்டாள் முட்டாள், ஒரு சைன் கூட போட தெரியாது. ஒரு பேப்பரை பென் எடுத்துட்டு நம்ம பிள்ளைகிட்ட போவோம் வா.
இங்க பாரு, நீ என்ன ரொம்ப அசிங்கப்படுத்தியா?
நான் தானே உன்னை அசிங்கப்படுத்தேன், வேற யாரும் அசிங்கப்படுத்தினா தம்பி தப்பு.
இல்ல, எனக்கு யாருமே என்ன அசிங்கப்படுத்தப்படாது. என்னை யார் அசிங்கப்படுத்தினாலுமே என்னால பொறுக்க முடியாது, என்னால தாங்கிட முடியாது, என்னால ஏத்துக்கிட முடியாது. சொல்லிட்டேன்ல, புரியுதா?
இனி எல்லாரும் உன்னை அசிங்கப்படுத்த தான் செய்வாவ. ஓட்டுக்கு வேற நிக்கா, எதிர்கட்சியில நிக்கக்கூடிய பொம்பளை எல்லாம் என்னெல்லாமோ பேசதான் செய்யும், அதெல்லாம் நீ தாங்கிட தான் செய்யணும் சரியா? அதுக்கு நீ என்ன வீட்டுல போய் சண்டை போட்டு நடந்தாலும் வச்சுக்கேன், அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டெல்லாம் பிரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டேன்.
தளபதி தெரியுமா? சொல்லு, தளபதி தெரியுமா?
தெரியும், அவர் என்ன இவ்வளவு அசிங்கப்பட்டு இருக்காரு, அசிங்கப்பட்டாச்சுன்னு சொல்லிட்டு உடனே அவ்வளவுதானே.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் உண்டு மங்காத்தா, அதனால அவர் ஜெயிப்பாரு. உனக்கு அப்படி இல்லை, இனிதான் நீ உருவாக்கணும்.
என் மெண்டல், உனக்கு தெரியாது, மொத்தத்துல இங்க இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் கூடுதல் ஃபேன்ஸ் எனக்கு தான் இருக்கு, தெரியும்ல? எவ்வளவு தைரியம், எவ்வளோ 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 தைரியம். இந்த பார்வதி ஓட்டுக்கு நிக்கான்னு தெரிஞ்சோம். எவ்வளோ தைரியமா ஓட்டுக்கு நிக்கிறீங்க, அதுவும் என்னை எதிர்த்து.
ஏன் என் பொண்டாட்டி நிக்கிறதுக்கு என்ன?
கேட்டை யார் திறந்து போட்டது? கேட்டு திறந்த உடனே ரோட்ல போற அது இதுன்னு எது இல்லாம என் வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு. நான் கேட்டு மூடி கிடந்தாலும் எகிரி குதிச்சே வருவேன். புருஷா
என்னம்மா?
புருஷா, நம்ம வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா காம்பவுண்ட்லயும் பீங்கா உண்டுல, பீங்கா கண்ணாடி அதெல்லாம் உடைச்சி குத்தி வைக்கணும். எவ்வளவு நம்ம காம்பவுண்ட் தாண்டி இங்க வீட்டுக்குள்ள வரப்படாது என் பெர்மிஷன் இல்லாம.
சரிம்மா வச்சிருவானே, நீ சொன்னது போலயே வச்சிருவோம். உங்க அப்பா குடிச்சிட்டு போடுவார்ல பிராந்தி குப்பி, அதெல்லாம் கொண்டு வர சொல்லு, உடச்சு ஊட்டிடுவோம்.
என்ன கிண்டலா?
ஆனா உனக்கும் காம்பவுண்ட்ல உனக்கு பீங்காம் பொருத்தணுமோ?
ஆமா பின்ன பஞ்சாயத்து தலைவி ஆக போறேன், நிறைய எதிரிகள் வருவாவ, எல்லாரும் காம்பவுண்ட்லயே குதிச்சு வந்து என்ன பண்ணிட்டா? எங்க வீட்டுக்கெல்லாம் காம்பவுண்டே கிடையாது. உங்க வீடெல்லாம் ஒரு வீடே கிடையாது. மொட்டை போடி. ஏதோ ஒரு விதண்டா வாதத்துல ஏதோ ஒரு வைராக்கியத்துல அங்க வந்து மனு தாக்கல் பண்ணிட்டா ஓகே. இனியாவது ஒரு தோல்வியை பயந்து வந்து அந்த மனு தாக்கலை வாபஸ் பண்ணிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிரு, சொல்லிட்டேன். ஏன் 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 நான் மனு தாக்கலை வாபஸ் வாங்கணும்? நான் தான் ஓட்டுக்கு நிக்க போறேன், நான் தான் ஜெயிக்கவும் போறேன். இங்க பாரு, அந்த சின்ன பொண்ணு கிறுக்கியே, அந்த கிறுக்கி கூட உள்ள நாலஞ்சு கிறுக்கி, எல்லா கிறுக்கிகளையும் நம்பி நீ ஓட்டுக்கு நிக்காத சொல்லிட்டேன். மங்காத்தா லாஸ்ட் தோத்துக்கிட்டு மண்ணை கவுவா. சரி மேடம், போன தடவை உங்களுக்கு மொத்தமா கிடைச்ச ஓட்டுகளுக்கு எண்ணிக்கை எவ்வளோ? போன தடவை எலெக்ஷன் குளறுபடி ஆயிட்டு, எனக்கு வயித்தொழின்னு நான் பாத்ரூம் போயிருந்தேன், அந்த நேரம் பார்த்து பெட்டியை மாத்தி விட்டானுவேன்.
இல்லைன்னா இந்த மேடம் தான் ஜெயிச்சிருப்பாங்க.
நான் பவர் என்னன்னு தெரியாம கிடந்து ஆடுறிய. ஆடுங்க ஆடுங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என் பவர் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சின்ன பொண்ணை நம்பி நீங்க ஓட்டுக்கு நிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போவதான் இவ்வளவு தூரம் தேடி வந்தேன்.
என் பொண்டாட்டி ஒண்ணு யாரையும் நம்பி நிக்கல, அவளை நம்பி தான் நின்றுருக்கா. சரியா? அவ ஜெயிப்பா.
கேட்டல? இதுக்கு மேல என் கையில ஒண்ணுமே இல்ல. இங்க இருந்து நீ இப்ப கிளம்பலாம். என்ன ஒண்ணு சொல்லணும், உன் மருமகனே நம்பாத சரியா? அவன் எப்பனாலும் கட்சி மாறலாம். அவனுக்கு என்னன்னா நல்லா பிடிக்கும். என்ன சிம்ரன் சிம்ரன்னு ஒரு அம்மா மாதிரி என்ன நடத்துவான். என்னைக்குனாலும் அவன் கட்சி மாறலாம். அவனை நம்பி ஓட்டுக்கு நிக்காத தாயே சொல்லிட்டேன். இதுக்கு மேல என் கையில ஒண்ணும் இல்லை. பாய். யார நம்மளும் நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியும். வெளியே போடி.
இனி ஒரு வார்த்தை என் மருமகனை பத்தி பேசினாலும் நடக்கதே வேற.
பெரிய மருமவன், எப்ப ஊர்ல உலகத்துல கிடைக்காத மருமவன். இந்த கேட் பூட்டி போட்டு வந்தா என்ன? வீட்டுக்குள்ள வரும்போது திறந்து போட்டு வந்துருவியோ? மூஞ்சே வாயம் பாரு.
இல்லாட்டி உனக்கு பூட்ட வேண்டியது நட்டி.
கிறுக்கு பையல, நீ தானே லாஸ்ட் வந்தா கிறுக்கா.
உனக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசணும் பாரு.
பின்ன எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியோ? எனக்கு நீ சப்போர்ட் பண்ணாம வேற யார் பண்ணுவா? கேட்டை பூட்டிட்டு வர வேண்டியதுன்னு கேட்டா உனக்கு கோவம் வரும்ல.
ஆடா தட்டி கிடந்து கொஞ்சம் பொறுமையா இரு. கொள்கைகள்லாம் எழுதணும்னு சொன்னாலடி பேப்பரை பெண் எடுத்துட்டு வா, பிள்ளைகள்ட்ட போவோம்.
இந்த சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடியே. சின்ன பொண்ணு வரட்டு. போன தடவை எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சிருக்கலாம், என்னென்ன பண்ணாவன்னு கேப்பாவியல்ட்ட.
இப்பதான் உம்பளை சொல்லிட்டு போகும், சின்ன பொண்ணு நம்பாதுன்னு.
இவ கிடக்கா, இவாள ஒரு பொம்பளையா? நான் சின்ன பொண்ணு கூப்பிடுவேன், அந்த பிள்ளை பாவம். ஒரு போனை போட்டுட்டு.
வீட்டுல ஒரு 5 நிமிஷம் இருக்க விட மாட்டேங்க.
நில்லுங்க. எங்க எங்க போறாரு?
இல்லாட்டி ஏமட்டி
கார் வாங்க கூட்டிட்டு போறோம்.
காரெல்லாம் உடனே ஏட்டி வாங்குவாவ. ஸ்கூட்டி ஓட்ட தெரியுமா உனக்கு?
ஏன் ஸ்கூட்டி ஓட்டுறது என்ன பெரிய கஷ்டமா? பெரிய மலை.
பெரிய மலையா? ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டி ஓட்டி படி, அதுக்கப்புறம் கார் ஓட்டி படி, அதுக்கப்புறம் கார் வாங்கி தருவேன்.
இந்த கிழவி எங்க?
உங்க அம்மா எதுக்கு?
கிழவி கிழவி
மாமின்னு கூப்பிடு.
மாசாணி மாமி.
ஏன்
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னாலும் என்ன சொன்னா வேணா, என்னடி சொன்னேன்? என்னன்னு சொல்லு.
அம்மா நான் வேலைக்கு போயிட்டாரேம்மா.
ஹலோ
ஹலோ ஒலான்னு என்ன மூஞ்ச பியாத்து விட என்ன டீ?
நில்லும்.
அவளை வேலைக்கு போடு. ஏன் எதுக்கு அவளை பிடிச்சிருக்கா?
நீங்க என்ன சொன்னீங்க?
எதை பத்தி டி என்னடி சொன்னேன்?
நான் எலெக்ஷனுக்கு போய் நிக்க போறேன் பஞ்சாயத்து தலைவிக்குன்னு சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்காதன்னு சொன்னேன்.
ஓ, அது மட்டும் தான் சொன்னீங்க?
ஆமாட்டி.
வேற நீங்க ஒன்னும் சொல்லல.
வேற என்ன சொன்னேன்?
ஏட்டி, நீ எலெக்ஷன்ல நிக்கலனா உன் மாப்பிள்ளை உனக்கு கார் வாங்கி தருவான்னு சொன்னீங்களா?
ஆமா சொன்னேன்.
அதை இந்த கிறுக்கன்ட்ட சொல்லுங்க.
கிறுக்கனா?
ஆமா, ஒரு நேரம் ஒன்னு சொல்லிட்டு இன்னொரு நேரம் மறைச்சு பேசாவல்ல, அவையெல்லாம் கிறுக்கன் தானே?
இல்ல, நீ சொன்னதால இவளுக்கு கார் வாங்கி கொடுப்பேன்னு.
ஆ, இதுதான் நியாயமான பேச்சு. சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
மெண்டல், நான் உனக்கு இப்பவும் கார் வாங்கி தரமாட்டேன்னு சொல்லல கிறுக்கி. ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டி ஓட்டி படி, சரியா? அதுக்கப்புறம் ஸ்கூட்டி ஓட்டு கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் கார் ஓட்டி படி, அதுக்கப்புறமா செகண்ட் ஹேண்ட் ஆட்டு ஒரு கார் வாங்கி தருவேன், அதை ஓட்டு. அதுக்கப்புறம் கார் வாங்கி தருவேன். முத காரு புதுசாட்டு.
இது என்னது?
இது முதல்ல ஸ்கூட்டி வாட்டின்னு சொல்லாமலாட்டி.
எதுக்கு ஸ்கூட்டில போய் கை கால்லாம் முறியதுக்கா? காருன்னா கூட பிரச்சனை இல்லை, கார் தான் உடையும், ஏன் கை கால் உடையாது?
உன் பிளானே காரை உடைக்கிறது தான், அப்படிதானே? உனக்கு காரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பேரு.
போய் போவாதையும் போய். பஞ்சாயத்து தலைவி எலெக்ஷனும் போச்சு, கார் செலெக்ஷனும் போச்சு.
சரி சரி, பொம்பளை நான் வந்து பொறுமையா தான் இருக்கணும். பொறுமையா இரு, அவன் வாங்கி தருவேன்னு சொல்லியிருக்காம்ல, வாங்கி தருவான். ஆளுலே கிடந்து கையை தக்கன்னு குதிக்கா.
ஹலோ, இந்த பக்கம் சின்ன பொண்ணு, அந்த பக்கம்.
ஹலோ, நல்லா இருக்கியாம்மா சின்ன பொண்ணு? நான் மங்காத்த பேசுறேம்மா.
எக்க நல்லா இருக்கீங்களாக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கா? மணத்தக்காளி நல்லபடியா முடிஞ்சு.
ஆ சரிக்கா சரி, நான் உங்களை பார்க்க நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரட்டாக்க.
இன்னைக்கு பிஸியோ நீ? நானும் உன்னை கூடதுக்காண்டி தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அப்ப நாளைக்கே வேணாமா?
எக்க பிஸி எல்லாம் இல்லக்கா, கொஞ்சம் மனசு தெரியல எனக்கு, என் மாப்பிள்ளையும் சண்டை.
ஏ சண்டையா? எதுக்குமா சண்டை போட்டாவ?
எக்க கார் வாங்கி தருவேன்னு சொன்னாவக்க, நானும் நம்பினேன். இப்ப கார் வாங்கி தராம ஏமாத்தி விட்டாவ.
கார் கண்டி சண்டை? கார் கண்டில சண்டை போடாதம்மா, எப்பனாலும் வாங்கலாம்.
இவெல்லாம் அட்வைஸ் பண்ணியா? இவ இதுக்கெல்லாம் சண்டை போடுவா?
அக்கா நான் மட்டும் வரணுமா, இந்த சாந்தி அக்கா உமாவெல்லாம் கூட்டிட்டு வரணுமா?
இப்போதைக்கு நீ மட்டும் வந்தா போதம்மா.
சரிக்கா, நாளைக்கு மீட் பண்ணுவேன்னாக்க.
மதியத்துக்கு சாப்பாடு இங்க கணக்கு பண்ணி வாம்மா, வேற ஒண்ணு நீ சாப்பிட்டு வராண்டாம்.
ஆ கண்டிப்பாக்கா.
சரிம்மா, வைக்க என்ன?
ஆ சரிக்கா, பாய். முனியம்மாக்கு நல்லாக்கா பாவம். வாக்கு மண்டையா, வண்டி வாங்கி தருவேன் வண்டி வாங்கி தருவேன்னு சொல்லி தாயமோன என்னை ஏமாத்தி விட்டாவல.
சோபி சோபி. என்ன? சோபி, அப்பா ஒரு 1.5 லட்ச ரூபா தந்துட்டு போனாரு. என்கிட்ட கொஞ்சம் பைசா இருக்கு. பிள்ளைக்கு ஒரு 2 பவுன் போல கொலுசு தரட்டாமாக்கா? 2 பவுனுக்கு மேல வாங்கிட முடியாது. என்கிட்ட கூட பைசாக்கு 2 பவுன் போல வாங்குவோமா? எம்மா சரிம்மா, நீ கொலுசு இருந்தாலே போதும்மா தங்கத்துல எனக்கு. எந்த கடையில மக்கா கொள்ளலாம் இப்போ? எம்மா, பீமா, கல்லறை கலுசு, மலபார்னு எல்லா கடையிலயுமே டிசைன் அழகா இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியாவம்மா. நம்ம எங்கனாலும் போலாமா, எனக்கு பிரச்சனையே இல்லை எங்க போனாலும். சரிடி மக்கா, மதியம் 2 மணிக்கு பஸ் உண்டுல, அதுல போவோன்னு. நீ போய் குளிச்சு கிளம்பு. எம்மா நீ எங்க போற? நம்ம ரெண்டு பேரும் பொம்பளை இல்ல மக்கா, நம்ம ரெண்டு பேரும் தனியா போனா சரி வராது. அண்ணன் வீட்டுல தானே இருக்கா, அண்ணனை கூட்டிட்டு போவோம். ஏம்மா அவன் வேண்டாம்மா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வருவோம். வேண்டாமாக்கா, தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு எவன் நானும் நகை கடையில நம்ம வாங்கிட்டு வரும்போது வாசல்லே நின்று புடிங்கிட்டு போயிடுவானுவன்.
அம்மா, நம்ம பத்திரமா பாத்துக்கிடுவோம்மா. நான் வேணா கொலுசை வாங்கி கால்ல போட்டு வந்துறேம்மா.
வெட்டி காலோடி வெட்டி தூக்கிட்டு போயிடுவான் வெட்டி. உனக்கு ஒன்றும் தெரியும் செய்யாது. நம்ம அண்ணனை கூட்டிட்டு போவோமாக்கா?
எம்மா, அவன் செலக்ட் பண்ணக்கூடாது எனக்கு, நான் தான் எனக்கு செலக்ட் பண்ணுவேன். அவன் அங்க வந்து இருந்துட்டு அது நொத்த இது நொத்தன்னு ஒண்ணும் சொல்லிட்டு இருக்க கூடாது. எனக்கு சிறையா இருக்கும். எனக்கு தானே வாங்க போறோம், நம்ம ரெண்டு பேரும் தான் வந்து செலக்ட் பண்ணணும். அவன் வேணா கடைக்கு வெளியே நிக்கட்டு.
முதல்ல அவனை கூப்பிட்டு பாக்க, வாரானா என்னவோ.
அம்மா, அவன் வாரான்னு வரலையே, நம்ம என்ன கண்டிப்பா கடைக்கு போறோம். நான் போய் கிளம்ப போறேன்.
அனிசே,
காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரகச் சுகம் அல்லவா, நெருப்பை விழுங்கி விட்டேன், அமிலம் அருந்தி விட்டேன்.
எதுக்குல?
இதை பாடிட்டு இருந்தேன். என்ன சாப்பாடு ரெடியா? சாப்பிடலாமா?
அதெல்லாம் மிந்திய ரெடி ஆயாச்சு, அதை சாப்பிடு.
ஏமா மீன் கறியாச்சா?
மீனே வரலையே அந்த மழையில. மீன் வைக்கலமாக்கா, ஒரு கருவாட்டு கறி வச்சேன், கூட்டுக்கு முட்டையை பொரிச்சு தாரேன்.
வாமா, நீயும் உன் கருவாடம்.
வேற என்னல்ல செய்யறதுக்கு?
ஏன் இந்த புல்லட்டு பாட்டி சிக்கன்லாம் வாங்கி தர மாட்டாரோ?
சிக்கன் ஞாயிற்றுக்கிழமை வாங்கலாம்ல.
நீங்க வாங்கிட்டா எத்தனை வாரம் ஆச்சு நீங்க சிக்கன் எடுத்து? போங்கடே.
மிந்திட சிக்கன்லாம் இங்கேயும் சாப்பிட மாட்டோமாக்கா, வீட்டில் வாங்கினாதான் உண்டு. அதனால வாரம் தோறும் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா கல்யாண வீட்லேயும் சிக்கன் தான் போடியாவ. அது மட்டும் இல்லாமல் கடையிலேருந்து ஒரு வாரத்துக்கு 2 நாள் அப்பா கிரில் சிக்கன் அப்படி இப்படி வாங்கி தராரு. அதுக்கப்புறம் என்ன?
போம்மா.
சரி, நீ சாப்பிட்டுட்டு கிளம்புனா நம்ம வெளியே போகிறோம்.
வெளியா எங்கம்மா?
இல்லை தங்கச்சி கொஞ்ச நாளாட்டி தங்க கொலுசு வேணும்னு கேட்டுட்டு இருக்காள, பாவம்ல. அதான் தங்க கொலுசை வாங்கி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கு. அப்பா ஒரு 1.5 லட்ச ரூபா பார்த்து தந்தாரு. இங்க இருந்தோ கடன் தான் வாங்கியிருப்பாரா இருக்கும்.
நீ ஒரு மாதிரி நடிக்காத.
ஏன்ல?
புல்லட் பாண்டிக்கெல்லாம் லட்ச லட்சமா இருக்கும். அவரு உன்கிட்ட நடிக்காரா இல்ல நீ தான் என்கிட்ட நடிக்கிறியான்னு தெரியல. அவர்கிட்ட பைசா இல்லைன்னா ஒருத்தர் நம்புவாங்களா?
குழுவ பையில அவர் அப்படிதான் சொன்னாரு.
அவரு சொல்லிட்டு பாரு.
அதான் அவரும் பைசா இருந்தாரு. எனக்கு அந்த குழுவில் கொஞ்சம் ரூபா முடிஞ்சு கிடச்சிலாமக்கா. அந்தெல்லாம் அதையும் வச்சு அவளுக்கு 2 பவுன் போல கொலுசு வாங்கி கொடுப்போமா, பாவம்லா.
கடவுளே, எம்மா இன்னைக்கு வாங்க போறா? உனக்கு விஷயம் தெரியாதோ?
என்னல?
எம்மா, ஏதோ தங்கத்துக்கு சொரங்கத்தை வெட்ட போறாங்களாமா. ஒரு கிராம் தங்கம் 100 ரூபாயை விட குறைய போகும்.
அப்படியா?
ஆமாம்மா, இப்ப போய் நீ 2 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன்னா 2 பவுன் கூட கிடைக்காது.
ஆமா,
ஏன்னா ஒரு மாசத்துல எல்லா விலையும் குறைய போகும்மா. இதெல்லாம் வெளியே என்ன வரல தகவல். நான் தான் பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோல.
அப்போ 2 லட்சத்துக்கு 10 கிலோ கிட்ட வாங்கிடலாமே மோனே.
எம்மா ஆமாம்மா, அதனால நீ சும்மா வீட்டுல இரு. அவ ஆசைப்பட்டு கிடக்கட்டு. ஒரு மாசம் கழிச்சு நீ எவ்வளவு வாங்கலாம்? அதான் நானே பொறுமையா இருக்கேன்.
சரி சரி, அப்ப கொலுசு ஒன்றும் வாங்கண்டா, அப்பாட்ட நான் சொல்லிடுறேன்.
அந்த 2 லட்சத்தை எனக்கா தரலாம்லாமா? நானாவது ஏதாவது பண்ணி ஒரு பிசினஸ் ஏதாவது பண்ணுவேன். சும்மா போய் ஒன்றரை பவுன் கூட கிடைக்காது. அழகா போய் வேஸ்டாக பாத்திய பைசாய.
கேட்டுட்டுன்னு அப்பாட்ட கேட்கேன். என் பிள்ளை வீட்டுக்குள்ள கிடக்குன்னு தான் பேரு. உலகத்துல உள்ள அவ்வளோ விஷயமே என் பிள்ளைக்கு தெரியும். என்ன அறிவு என் பிள்ளை.
எம்மா, எப்படியும் சோபி கிடந்து ஆடுவா.
அவள்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லாத.
அவள்கிட்ட சொல்லலாம்ல, அவ ஒன்றும் ஆட மாட்டா. 2 மாசம் பொறுத்துக்க மக்கா, உனக்கு 1000 2000 பவுன் வாங்கி தரேன்னா அமைதியா தானே இருப்பா. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு, நம்பவே முடியல மோனே இப்ப வரைக்கும்.
சோபி எங்கம்மா?
கிளம்பிட்டு வரேன்னு போயிருக்காள. அவ குளிச்சுட்டு வரட்டு, நான் சொல்ல என்ன அவள்கிட்ட இன்னைக்கு போவாண்டான்னு.
ஆ சரிம்மா, என்ன மட்டும் மாட்டி விட்டுறாத.
சரி மக்கா சரி, என் பிள்ளை நீ படுத்து ரெஸ்ட் எடு மோனே.
இங்க டே நாங்க வந்து பிசினஸ் பண்ண ரூபா தாங்க, பிசினஸ் பண்ண ரூபா தாங்கன்னு ஒரு 5000 ரூபா கேட்டா கூட தர மாட்டாங்க. கோணத்துக்கு 2 லட்சம் ரூபாய் நகைலாம் வாங்க போறாங்களாம். பாவிய ஓடுவேன். கோணம் உனக்கு கொலுசா உனக்கு கொலுசு. ஐயோ ஐயோ காமெடி. செலவுட்டிஸ் நிறைய பேர் சொல்றாங்க செலவுட்டிஸ், இது உண்மைதான். ஒருவேளை தங்கத்துக்கு விலை குறைஞ்சு போயிட்டுனா என்ன பண்ணுவீங்க எல்லாரும்? நம்மகிட்ட இப்ப தங்கம் இருக்கு, அதுக்கு விலை கூட்டிட்டே இருக்குன்னா ஓகே தான், பிரச்சனை இல்ல. ஒருவேளை விலை குறைஞ்சிட்டுனா எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு இந்த ஒரு ஆள் கேட்கும்போது எனக்கு ஷாக் ஆயிடுச்சு செலவுட்டிஸ். தங்கம் ஒருவேளை ஏதாவது சுரங்கத்துல நிறைய கிடைச்சி தங்கத்துக்கு விலை குறைஞ்சுனா எல்லாரும் என்ன பண்ணுவீங்க கமெண்ட் பண்ணுங்க சரியா செலவுட்டிஸ், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? இப்ப தங்கம் வெள்ளின்னு சொல்லி எல்லாமே விலை கூட்டிட்டு தானே செலவுட்டிஸ் போகுது. ஓகே செலவுட்டிஸ், அப்புறம் என்ன, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் செலவுட்டிஸ். நான் இப்ப அபுதாபில தான் இருக்கேன். இன்னும் ஒரு 1 வீக்ல ஊருக்கு வந்துருவேன் செலவுட்டிஸ். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊர்ல இருந்து வீடியோஸ் போடலாம். கூடவே நம்ம முட்டை மிட்டாய் பிசினஸும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். முன்னாடி என்கிட்ட முட்டை மிட்டாய் வாங்கி எல்லாரும் சப்போர்ட் பண்ண மாதிரி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க செலவுட்டிஸ். முட்டை மிட்டாய், பிரௌனி, பிளாண்டி, அப்புறம் நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வரலாம்னு இருக்கோம் செலவுட்டிஸ். எல்லாரும் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். செலவுட்டிஸ், உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் போட்டா பிடிக்கும் செலவுட்டிஸ்? நீங்க கமெண்ட் பண்ணுங்க பாப்போம். இந்த காமெடியா போட்டா பிடிக்குமா, சீரியஸா போட்டா பிடிக்குமா, லவ் கதை போல போட்டா பிடிக்குமா சொல்லுங்க செலவுட்டிஸ், சரியா? அதை வந்து கொஞ்சம் இப்போ உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து வீடியோல வந்து நிறைய நம்ம கொண்டு வரலாம். ஓகேவா? நீங்க எல்லாரும் அப்புறம் யாருக்கு ஓட்டு போடுவீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் மங்காத்தாக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நாங்கள் ஓட்டிங் நடத்துவோம் செலவுட்டிஸ். அதுல எது அதிகமா வருதோ அவங்களுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணுவோம், சரியா? ஓகே செலவுட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம நீங்க பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ண ஷேர் பண்ண அவங்க லைக் போட லைக் போட தான் வியூஸ் அதிகமா வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தானாவே ரீச் ஆகும் செலிபிரிட்டிஸ். ஓகேவா? ஓகே செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு காமெடி வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you. அப்புறம் என்னென்ன கொள்கையெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா செலிபிரிட்டிஸ்? பாய்.